வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபத்தை இப்போது கற்று வருகிறோம். ஒருவேளை இப்பொழுதுதான் நீங்கள் புதிதாக வேத பாடசாலை நிகழ்ச்சியை கேட்பீர்களானால் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியினை கேளுங்கள். தேவன் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைப்பார். இதுவரை நாம் 2 கொரிந்தியர் நிருபத்தின் முக்கிய கருத்துக்களை கற்றுக்கொண்டோம். ஒரு புத்தகத்தை படிக்கும்போது அந்த புத்தகத்தின் சிறப்பு அம்சங்கள் என்ன என்பவைகளை நாம் முதலாவது கற்றுக்கொள்ள வேண்டும். இதனால் இந்த புத்தகத்தை நாம் படிக்கும்போது ஒரு தெளிந்த கண்ணோட்டத்துடன் அதனை கற்றுக்கொள்ள முடியும். இப்பொழுது நாம் 2 கொரிந்தியர் 8ஆம் 9ஆம் அதிகாரங்களுக்கு நம்முடைய கவனத்தை திருப்புவோம். 2 கொரிந்தியர் 8ஆம் 9ஆம் அதிகாரங்களில் நாம் நடைமுறை வாழ்க்கையை பற்றி கற்றுக்கொள்கிறோம். இந்த பகுதியை நாம் கற்றுக்கொள்ளும் முன்பதாக மற்ற பகுதிகளையும் சிறிது சிந்திப்போம். குறிப்பாக இந்த அழகிய வேத பகுதியில் ஒருவருக்கொருவர் கொண்டிருக்கும் உறவு முறைகளை பற்றி கற்றுக்கொள்கிறோம். பவுல் கேட்கும் ஒரு கேள்வி, நம்முடைய உறவு முறைகளை சீர்படுத்தும் நான் உங்களை கவலையாக்கினால் என்னை யார் சந்தோஷப்படுத்த முடியும்? என்னால் கவலைப்படுகிறவனே என்னை ஆறுதல் படுத்த முடியும் என்று தாழ்மையாக பேசுகிறார். இதிலே நடைமுறை உறவுகளின் உரிய உண்மை காணப்படுகிறது. அனுதினமும் நம்முடைய எல்லா உறவுகளிலும் நாம் இதை காண முடியும். ஒருவேளை நீங்கள் வேலையிலிருந்து ஓய்வு பெற்றவர்களாய் இருப்பின் இதை சற்று சிந்திக்க வேண்டும். உண்மைதான், காலைதோறும் கதவை திறந்து வேலைக்கு அனுப்புவது மனைவிக்கு சிறப்பு. ஆனால் இனி நீங்கள் வேலை செய்யாமல் கதவை திறக்காமல் வீட்டிலேயே இருப்பதும் ஒரு ஆசீர்வாதம்தான். இன்னொரு விதமான உறவு நிலையில் மனைவியுடனோ கணவருடனோ நீங்கள் இருப்பது என்றால் அதுவும் சந்தோஷம்தானே? இதை நினைத்து பாருங்கள். நம்மை நேசிப்பவர்களை நாம் நேசிக்காமல் காயப்படுத்துவோமேயானால் நம்முடைய காயங்களை யார் ஆற்ற முடியும்? நீங்கள் செயல்படும் வகையில் அவர்கள் எப்பொழுதுமே மன சோர்வுடன் காணப்பட்டால் உங்களால் என்ன செய்ய முடியும்? எவ்வாறு செயல்பட முடியும்?
2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் கடைசியில் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையை குறித்து பவுல் பேசுகிறார். மக்களின் தொடர்புகளை சீர்படுத்த பவுல் பொறாமையையும் தனித்தன்மையையும் போதிக்கிறார். மக்களின் கவனத்தை ஈர்க்கவே அப்படி செய்கிறார். அவர் இந்த பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்வை குறித்து கூறும்போது விசுவாசத்தை குறித்து கூறுகிறார். அந்த தருணத்தில்தான் பவுல் அவிசுவாசிகளுடன் பிணைப்படாதே என்று எச்சரிக்கிறார். அவர் ஏன் அப்படி கூறுகிறார் என்றால், விசுவாசியும் அவிசுவாசியும் சமமானவர்கள் அல்ல. பழைய ஏற்பாட்டு வசனங்களை அவர் குறிப்பிடும்போது அவிசுவாசிகளிடம் சேராதீர்கள், வித்தியாசமானவர்களாய் இருங்கள், அசுத்தமானதை தொடாதிருங்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று குறிப்பிடுகிறார். ஒரு அவிசுவாசியிடமிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடிய அறிவு அல்லது ஆவிக்குரிய பக்குவம் நமக்கு இருக்க வேண்டும். உலகத்திலிருந்து பிரிந்து போய் சன்னியாசியை போல் வாழ்ந்தால் அதனால் நாம் உலகத்தினரை சென்றடைய முடியாது. மூலப்பாசையிலே பவுல் சொல்வது என்னவென்றால், அவர்களிடமிருந்து பிரிந்து போய் தனித்தன்மையுடன் இருங்கள் என்பதே ஆகும். நாம் வித்தியாசமானவர்கள் என்று நினைத்து அதற்காக நாம் வருத்தப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் நாம் ஆவிக்குரியவர்கள், புதுப்பிக்கப்பட்டவர்கள். நமக்கு என்று பரலோகில் ஒரு இடம் உண்டு. நமக்கு மறுபிறப்பின் அனுபவம் உண்டு, வனாந்திர அனுபவம் உண்டு, பரலோக அனுபவமும் உண்டு. எல்லாரும் செல்கிற பாதையில் விசுவாசிகளாகிய நாம் செல்ல முடியாது. ஒரு ஆங்கில எழுத்தாளர், ஒரு மனிதன் தன்னுடைய அயலானின் பாதையில் செல்லவில்லை என்றால் அதற்கு காரணம் அவன் வித்தியாசமான ஓசையை கேட்கிறான். அவன் கேட்கும் இசையை கேட்கட்டும், அது எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் பரவாயில்லை என்று கூறுகிறார். 2 கொரிந்தியர் 8ஆம் 9ஆம் அதிகாரங்களில் உக்ரானத்துவம் பற்றி அவர் எழுதுகிறார். உக்ரானத்துவம் ஒரு விசேஷமான கருத்து. ஒரு குடும்பம் ஏழ்மையில் மிகவும் கஷ்டப்பட்டது. அந்த குடும்ப தலைவரை ஒரு விசுவாசி சந்தித்து அவருக்கு ஆறுதல் கூறி ஆலயத்திற்கு அழைத்து சென்றார். வறுமையின் மத்தியிலும் அக்குடும்ப தலைவர் ஆராதனைக்கு சென்றபோது கொடுத்தலை பற்றி போதகர் பேச அந்த குடும்ப தலைவர் மனம் உடைந்து போனார். அவர் மனம் உடைந்தவராய் போதகருக்கு பணம் வேண்டியதிருக்கிறது, எனவே அவர் பணத்தை பற்றி போதிக்கிறார் என்று தன் மனைவியிடம் கூறினார். மீண்டுமாக அவர் திருச்சபைக்கே செல்லவில்லை. எனவே பணத்தை பற்றி போதிப்பது என்பது மிகவும் கடினமாகும். ஆனாலும் ஒரு ஆவிக்குரிய மனிதனின் வளர்ச்சி அவனுடைய உக்ரானத்துவத்தை பொறுத்தே அமைகிறது. ஒருவன் தன்னுடைய பணத்தை உண்மையாய் செலவழித்தால் அவன் உக்ரானத்துவம் என்னும் பகுதியில் சரியாயிருக்கிறான் என்று பொருள். லூக்கா 16ஆம் அதிகாரத்தில் இயேசு அநீதியான உக்ரானக்காரனை குறித்து கூறுகிறார்.
தேவன் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை சபையில் தரவில்லையானால் உண்மையுள்ள ஊழியக்காரராகிய நீங்கள் உக்கிரானத்தை பற்றி பிரசங்கியுங்கள். ஒரு போதகர் பணத்தின் மீது ஒருபோதும் பேராசை கொண்டதில்லை. பணம் எவ்வாறு கிடைக்கும் என்று அதன் வழியை பற்றி அவர் யோசித்ததும் கிடையாது. அந்த ஆலயத்தின் கணக்காளர் தன்னுடைய கணக்குகளை, வரவு செலவுகளை போதகரிடம் ஒப்படைப்பார். அப்பொழுதும் அவர் பணத்தை எண்ணி பார்த்தது கிடையாது. ஏனென்றால் அந்த போதகர் தம்முடைய சபை விசுவாசிகள் தமக்கு அல்ல தேவனுக்கே கொடுக்கிறார்கள் என்ற கருத்தை கொண்டிருந்தார். ஆனால் அவர் உக்கிரானத்துவத்தை குறித்து தம் திருச்சபை மக்களுக்கு போதித்து வந்தார். இது ஒரு சிறந்த மாதிரி இல்லையா? உக்கிரானத்துவம் பற்றி நாம் பிரசங்கிக்க ஏற்ற உபகரணம் 2 கொரிந்தியர் 8ஆம் 9ஆம் அதிகாரங்களே. பவுல் சில தேவைகளுக்கென்று எருசலேமில் பாடுபட்ட பரிசுத்தவான்களுக்கு பணம் வசூல் செய்து அனுப்பினார். பவுல் தம்மை குறித்து எண்ணும்போது எருசலேமில் உள்ளவர்களை துன்பப்படுத்தினதினால் மிகுந்த குற்ற உணர்வு உடையவராய் அதை பிற்காலத்தில் தம்முடைய வாழ்க்கையில் சரிப்படுத்தினார். பவுல் தம்முடைய பணியை புறஜாதியாருக்கு என்று செய்து கொண்டிருந்தார். கொரிந்தியர், எபேசியர், கொலோசையர் என்ற எல்லாரும் புறஜாதியர். பவுல் யூதர்கள் அல்லாத மக்களுக்கு ஒரு பெரிய ஊழியராக விளங்கினார். அவர் ஒரு பெரிய ஊழியர். பவுல் புறஜாதியாரிடம் ஏராளமான அன்பை செலுத்தி வந்தார். யூத பரிசுத்தவான்களுக்கும் அவர் எருசலேமில் பாடுபட்டவர்களுக்கும் உதவி செய்தார். பவுல் கொரிந்தியருக்கும் இந்த பொறுப்பை ஏற்படுத்தி தந்தார். அந்த கொரிந்தியர் நிருபத்தில் பவுல் தம்முடைய வரத்தையும் திறமையையும் யுக்தியையும் வெளிப்படுத்தியுள்ளார். பவுல் ஒரு பெரிய செயல் வீரர். பவுல் எல்லா காரியத்திலும், எல்லா வழியிலும், எல்லா வகையிலும் மேன்மை பொருந்தியவர். எருசலேமின் பாடுகளின் ஊடே சென்று கொண்டிருக்கும் பரிசுத்தவான்களுக்கு கொரிந்தியர்கள் அவர்களின் குறைச்சலிலே உதவி செய்யுமாறு பவுல் அநேக புத்திமதிகளை கூறுகிறார். பிலிப்பி பட்டணத்தில் பவுல் இருக்கும்போது கொரிந்தியருக்கு எழுதுகிறார். பிலிப்பி சபை பவுலுக்கு பிடித்தமான சபையாகும். பவுல் எபேசு சபையில் இருக்கும்போது கலகம் உண்டானது. அதனால் எபேசு சபையை விட்டு புறப்பட்டு போய் பிலிப்பி சபையில் தங்கினார். பிலிப்பியர் தொடர்ந்து பவுலுக்கு உதவி செய்தனர். பவுல் அதனால் மற்ற சபைகளை கொள்ளையிட்டு உங்களுக்கு உதவி செய்தேன் என்று கூறினார். பவுல் பிலிப்பி சபையை நாடி கொரிந்தியருக்கு உதவி செய்தார். பவுல் எளிதில் மற்றவர்கள் தம்முடைய ஊழியத்தை செய்ய எதிர்பார்க்க மாட்டார். பவுல் எதிர்பார்த்தது எல்லாம் உதவி செய்யும் நபர், ஆவிக்குரிய மனிதர்கள், மறுபிறப்படைந்தவர்கள், பரலோகில் முக்கிய இடமும் பரலோக நம்பிக்கையும் உடையவர்கள், தேவனுடைய அன்பினால் ஏவப்பட்டு ஊழியம் செய்ய வேண்டும் என்பதனையே எதிர்பார்த்தார்.
பவுல் கொரிந்தியருக்கு ஊழியம் செய்யும் போது, எபேசியருக்கு ஊழியம் செய்யும் போது, தெசலோனிக்கேயருக்கு உதவி செய்யும் போது பட்டணங்கள் தோறும் பணம் வாங்கினதில்லை. பிலிப்பியராகவே பணம் கொடுத்ததால் ஒழிய அவர் அவர்களிடம் பெற்றுக்கொள்ளவில்லை. பவுல் கூடார தொழில் செய்து பணியை தாங்கினார். பவுல் யாரிடமும் பணத்தை எதிர்பார்ப்பதில்லை. எனினும் பிலிப்பியர் தம்மை ஆதரிக்கட்டும் என்று விட்டுவிட்டார். பவுல் கொரிந்தியருக்கு பிலிப்பி பட்டணத்திலிருந்து அழகான காரியத்தை எழுதுகிறார். எப்படி கொடுக்க வேண்டும் என்ற காரியத்தை பவுல் கொரிந்தியருக்கு கற்றுக் கொடுக்கிறார். எப்படி கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதனை அறிந்து கொள்வது நல்லது. ஒரு நல்ல முன்மாதிரியாக மக்கெதோனியா சபையையும் பிலிப்பு சபையையும் பவுல் முன்வைக்கிறார். கவனியுங்கள், 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 2 முதல் 6ஆம் வசனங்கள் வரை. அவர்கள் மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரமுடையவர்களாயிருந்தும் தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள். மேலும் அவர்கள் தங்கள் திராணிக்கு தக்கதாகவும் தங்கள் திராணிக்கு மிஞ்சியும் கொடுக்க தாங்களே மனதுள்ளவர்களாய் இருந்தார்கள் என்பதற்கு நான் சாட்சியாயிருக்கிறேன். தங்கள் உபகாரத்தையும் பரிசுத்தவான்களுக்கு செய்யப்படும் தர்ம ஊழியத்தின் பங்கையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி அவர்கள் எங்களை மிகவும் வேண்டிக் கொண்டார்கள். மேலும் நாங்கள் நினைத்தபடி மாத்திரம் கொடாமல் தேவனுடைய சித்தத்தினாலே முன்பு தங்களை தாமே கர்த்தருக்கும் பின்பு எங்களுக்கும் ஒப்பு கொடுத்தார்கள். ஆதலால் தீத்து இந்த தர்ம காரியத்தை உங்களிடத்தில் தொடங்கினபடியே அதை முடிக்கவும் வேண்டுமென்று அவனை கேட்டுக்கொண்டோம். இவ்வளவு நேரம் கொரிந்தியரை பற்றி பவுல் கூறவில்லை. பின்பு கொரிந்தியரை காட்சிக்குள் கொண்டு வந்து மிகுந்த உபத்திரவத்திலும் கொடுத்த பிலிப்பி சபையினரை உதாரத்துவமாய் அவர்கள் கொடுத்தார்கள். அதற்கு பவுல் சாட்சி என்று கூறுகிறார். அல்லாமலும் விசுவாசத்திலும் போதிப்பிலும் அறிவிலும் எல்லாவித ஜாக்கிரதையிலும் எங்கள் மேலுள்ள உங்கள் அன்பிலும் மற்றெல்லா காரியங்களிலும் நீங்கள் பெருகி இருக்கிறது போல இந்த தர்ம காரியத்திலும் பெருக வேண்டும். இதை நான் கட்டளையாக சொல்லாமல் உங்கள் அன்பின் உண்மையை சோதிக்கும் பொருட்டே இவ்வாறு கூறினேன் என்று பவுல் குறிப்பிடுகிறார். தீத்துவின் மனதிலும் அதே அளவு அக்கறையை தந்த தேவனை பவுல் சோசரிக்கிறார். தீத்து எங்களை வரவேற்றது மாத்திரமல்ல, மிகுந்த சந்தோஷத்துடனும் தன்னுடைய சொந்த விருப்பத்துடனும் தீத்து வந்திருக்கிறார் என்று பவுல் கூறுகிறார். சுவிசேஷ ஊழியம் செய்யக்கூடிய ஒரு சகோதரனை சபைகளில் நற்சாட்சி பெற்றவரை பவுல் அனுப்புவதாக கூறுகிறார். அந்த நபர் சபையினால் காணிக்கைகளை கொண்டு செல்வதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்படி நாம் தேவனுக்கென்று செய்யும் போது நாம் உதவி செய்யக்கூடிய ஆர்வத்தை குறிக்கிறது. எந்த விதமான குறை கூறும் காரியத்தையும் இந்த கொடுக்கும் ஊழியத்தில் அனுமதிக்கக்கூடாது என்று பவுல் கூறுகிறார். தேவனுக்கு முன்பாக மட்டுமல்ல, மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானதை செய்ய நாடுகிறோம் என்று பவுல் கூறுகிறார்.
பரிசுத்தவான்களுக்கென்று நீங்கள் செய்யும் உபகரணங்களுக்குரிய ஆர்வத்தையும் ஊழியத்தையும் குறித்து எழுத வேண்டிய அவசியமில்லை என்று பவுல் கூறுகிறார். மக்கெதோனியரை குறித்து நான் மேன்மை பாராட்டுகிறேன் என்று பவுல் கூறுகிறார். இவர்களுடைய உற்சாகம் அநேகரை கிரியை செய்ய தூண்டியது என்றும் கூறுகிறார். பவுல் சகோதரரை அனுப்பி அவருடைய மேன்மை பாராட்டுதல் வீணாய் போகாமல் இருக்கிறதா என்று கவனித்துக் கொள்கிறார். மேலும் பவுல் இப்பொழுது மக்கெதோனியா நாட்டினர் மேல் கொண்டிருந்த நம்பிக்கை வீண் போய்விடுமோ என்று எண்ணுகிறார். அதனாலே சகோதரர்களை முன்னமே அனுப்பி இந்த உதாரத்துவமான ஈகைக்கு ஏற்பாடுகளை செய்தார். அப்பொழுது அந்த ஈகை உதாரத்துவமானதாய் இருக்கும் என்று அவர் நம்பினார். கொஞ்சமாக விதைத்தால் கொஞ்சமாக அறுப்போம், அதிகமாய் விதைத்தால் அதிகமாய் அறுப்போம். ஒவ்வொருவனும் தன் தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். எல்லா காரியத்திலும், எல்லா நேரத்திலும், எல்லா தேவைகளிலும், சகல நற்கிரியைகளிலும் பெருகத்தக்கதாக தேவனுடைய கிருபை உங்களில் தேவன் பெருக செய்ய வல்லவராயிருக்கிறார். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். இந்த தர்ம சகாயமாகிய பணிவிடை பரிசுத்தவான்களுடைய குறைவுகளை நீக்குகிறதுமல்லாமல் அநேகர் தேவனை சோசரிப்பதனாலே சம்பூர்ண பலனுள்ளதாயும் இருக்கும். பவுல் தம் மூலமாய் நம்முடைய உதாரத்துவம் தேவனை சோசரிக்க ஏது உண்டாகும் என்று கூறுகிறார். இந்த ஊழியம் தேவனுடைய மக்களின் தேவையை பூர்த்தி செய்வதோடு தேவனுடைய ஈவுக்காக அவருக்கு நன்றியையும் செலுத்த வைக்கிறது. அன்பானவர்களே, உக்ரானத்துவத்தை பற்றிய பல தவறான கருத்துக்கள் இன்று எழுப்பப்பட்டு வருகிறது. தேவன் நம்மை ஒரு விசேஷித்த நோக்கத்தோடு பிரித்தெடுத்திருக்கிறார். இன்றும் தேவனாகிய கர்த்தரை அறியாத மக்கள் பலர் உண்டு. அவர்களை விசுவாசத்திற்குள் வழிநடத்தும் பொறுப்பு நமக்குண்டு. இவைகளை குறித்து நமக்கு அக்கறை உண்டா? இவர்களை தேவனிடம் வழிநடத்த பொறுப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே உக்ரானத்துவத்தை குறித்த கருத்துக்களை சரியாக புரிந்து கொண்டு ஆத்தும ஆதாய பணிக்காக உற்சாகமாய் கொடுப்போம். முதலாவதாக பிலிப்பிய விசுவாசிகளின் கொடுக்கும் தன்மையை பற்றி கொரிந்தியரிடம் பேசுகிறார். பிலிப்பிய விசுவாசிகள் தேவனுடைய சித்தத்தினாலே முன்பு தங்களை கர்த்தருக்கும் பின்பு எங்களுக்கும் ஒப்பு கொடுத்தார்கள் என்று பவுல் கூறுகிறார். பவுல் தங்களை தேவனுக்கென்று ஒப்பு கொடுக்காத மக்களிடமிருந்து காணிக்கைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று நாம் ஏற்கனவே கற்றுக்கொண்டோம். அவர்கள் தங்கள் திராணிக்கு தக்கதாகவும் தங்கள் திராணிக்கு மிஞ்சியும் கொடுக்க மனதுள்ளவர்களாய் இருந்ததினால் பவுல் அவர்களை பாராட்டுகிறார். பவுல் ஒரு நாளும் ஒருபோதும் யாரையும் எந்த விஷயத்தையும் செய்ய வற்புறுத்தவில்லை. பவுல் பிலமோனுக்கு எழுதின கடிதத்தில் ஓடிப்போன அடிமையை தண்டிக்காமல் விட்டுவிடுமாறு அவனிடம் கூறுகிறார். அவர் பிலமோனிடம், இதை நான் உன்னை வலுக்கட்டாயமாக செய்ய சொல்ல முடியும், ஆனால் நான் அப்படி சொல்லுகிறதில்லை, அதை நீயே மனப்பூர்வமாய் செய்ய வேண்டும் என்று பவுல் கூறுகிறார்.
இதை பற்றி இன்னும் விரிவாக வர இருக்கிற நாட்களில் சிந்திப்போம். இப்பொழுது எந்த ஒரு விஷயத்தையும் மனப்பூர்வமாக செய்ய வேண்டும் என்பதையே பவுல் கூறுகிறார் என்பதை புரிந்து கொள்வோம். கொடுத்தல் என்பது உதாரத்துவமாய் அமைதல் வேண்டும் என்று கூறுகிறார். தேவன் விசிரமாய் கொடுக்கிறவர்களிடத்தில் அல்ல, உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் பிரியமாயிருக்கிறார். மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெறுகிறவர்களாயும் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருக செய்ய வல்லவராயிருக்கிறார் என்று பவுல் கூறுகிறார். யாராவது சம்பூர்ணமாய் கொடுக்கிறார்கள் என்றால் அவர்கள் தங்கள் நிறைவிலிருந்து கொடுக்கின்றனர் என்றுதானே நினைப்போம். ஆனால் அவர்கள் மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரமுடையவர்களாய் இருந்தும் தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள் என்று பவுல் மகிழ்ச்சியோடு கூறுகிறார். மேலும் அவர்கள் தங்கள் திராணிக்கு தக்கதாகவும் தங்கள் திராணிக்கு மிஞ்சியும் கொடுத்தார்கள் என்று பவுல் கூறும்போது அவர்கள் எப்படி தங்கள் திராணிக்கு மேலாக கொடுத்தார்கள் என்று யோசிக்கிறோம் அல்லவா? பிலிப்பிய விசுவாசிகள் தங்களிடம் இல்லாததை கொடுக்க முன்வரவில்லை. அவர்கள் தங்களிடம் உள்ளதை மனப்பூர்வமாய் தேவனுக்கென்று கொடுத்தார்கள். இன்று கர்த்தருக்கு காணிக்கை கொடுப்பதை குறித்து போதகர் ஆலயத்தில் பேசுவாரேயானால் பலர் என்னிடம் 10 லட்சம் ரூபாய் இருக்குமானால் நான் அதிகம் தேவனுக்கு கொடுப்பேன் என்று கூறுவதுண்டு. அவர்கள் தங்களிடம் இல்லாததை குறித்து பேசுகிறார்கள். உக்ரானத்துவம் என்பது இல்லாத காரியத்தை குறித்து பேசுவதல்ல, மாறாக நம்மிடம் உள்ளவைகளை நாம் எவ்வாறு கையாளுகிறோம் என்பதே உக்ரானத்துவம். நாம் நம்மிடம் உள்ளவைகளிலிருந்து தேவனுக்கு உதாரத்துவமாய் கொடுக்கிறோமா? 30 ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்த ஒரு நிகழ்ச்சியை உங்களுக்கு விளக்குகிறேன். ஒரு சபையில் ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தார். சபை போதகரோ செல்வந்தர்களை பற்றி தப்பான எண்ணம் கொண்டிருந்தபடினாலே அவர் செல்வந்தர்களிடம் அதிகமாக உறவு வைத்துக் கொள்கிறதில்லை. மேலும் போதகர் ஒரு பெரிய செல்வந்தர் தியாக மனப்பான்மையுள்ள விசுவாசியாக இருக்க முடியாது என்றும் நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் அந்த சபையில் இருந்து போதகரை கவனித்துக் கொண்டிருந்த பெரிய செல்வந்தர் அவருக்கு தக்க பாடம் புகட்ட நினைத்து அவரை வெளியே அழைத்து கொண்டு போய் தன்னுடைய சம்பத்துக்களை எல்லாம் அவருக்கு காண்பித்து, இதெல்லாம் என்னுடையவைகள் என்று ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டு வந்தார். அப்பொழுது அந்த போதகர் செல்வந்தரிடம், இவ்வளவு செல்வம் எனக்கு உண்டாயிருந்தால் இதை வைத்து நான் என்ன செய்வேன் என்று எனக்கு தெரியாது என்று கூறினார். அதற்கு அந்த செல்வந்தர் மிகவும் அமைதியாக, ஆதலால்தான் தேவன் உமக்கு இப்படிப்பட்ட செல்வத்தை கொடுக்கவில்லை என்று கூறினார். மேலும் தேவன் என்மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையினாலே எனக்கு இவ்வளவு செல்வத்தை கொடுத்துள்ளார் என்றும் கூறினார். அவருடைய குடும்பத்தில் 9 குழந்தைகள் இருந்தனர். இவர்தான் மூத்தவர். இவர் கல்லூரி படிப்பு படிக்கும்போது இவருடைய தந்தையார் மரித்துவிட்டார். மரிக்கும்போது அவர் எப்படியாவது தம்பி தங்கைகளை படிக்க வைத்து நற்செய்தி பணியாளர்களாக்கி விடுமாறு கூறினார். இவரும் தன்னுடைய தந்தைக்கு அவருடைய மன விருப்பத்தின்படியே உறுதியளித்தார்.
மாத்திரமல்ல, எல்லாரையும் படிக்க வைத்து நற்செய்தி பணியாளர்களாக்கினார். அப்பொழுது தேவன் அவரை ஐஸ்வர்யத்தினால் மிகவும் ஆசீர்வதித்தார். அவர் அந்த சமயம் 120 தேவ ஊழியர்களை தாங்கினார். வேலையிலிருந்து ஓய்வு பெற்ற பின்னரும் கூட 120 ஊழியர்களை தாங்கும்படி தேவன் அவருக்கு கிருபை அளித்தார். ஆனால் தேவன் என் மீது முழு நம்பிக்கை வைத்திருக்கிறார் என்றும் ஐஸ்வர்யத்தினால் ஆசீர்வதித்திருக்கிறார் என்றும் கூறினார். அப்பொழுது அந்த போதகர், உங்களைப் போன்று நான் அதிக பணத்தை உடையவனாயிருந்தால் தேவனுக்கு நான் இதைவிட அதிகமாக கொடுப்பேன் என்று கூறினார். அதற்கு அந்த செல்வந்தர் போதகரிடம், இப்பொழுது நீங்கள் தேவனுக்கென்று எவ்வளவு கொடுக்கிறீர்கள் என்று கேட்டார். போதகர் பதில் சொல்ல தயங்கினார். செல்வந்தர் போதகரிடம், 10ல் 1 பங்கை முதலாவது நீங்கள் கொடுக்காவிட்டால் ஒருவேளை நீங்கள் 1 கோடி ரூபாய் வைத்திருந்தாலும் கொடுக்க மாட்டீர்கள் என்று கூறினார். கவனியுங்கள், உக்கிரானத்துவம் என்பது ஒருவனிடம் இல்லாததிலிருந்து தோன்றுவதல்ல, மாறாக நம்மிடம் இருப்பதிலிருந்து நாம் தேவனுக்கு எவ்வளவு கொடுக்கிறோம் என்பதை பொறுத்தே அமைகிறது. பிலிப்பிய விசுவாசிகளைப் போலவே நம்மிடம் உள்ளவைகளிலிருந்து உதாரத்துவமாய் கொடுக்க வேண்டும் என்று பவுல் நமக்கும் கொரிந்திய விசுவாசிகளுக்கும் கூறுகிறார். பிலிப்பியர் தங்கள் திராணிக்கு மேலாக கொடுத்தார்கள். நாம் அதை எவ்வாறு கடைபிடிக்கலாம்? கணவனும் மனைவியும் சேர்ந்து தேவனுக்கு எவ்வளவு கொடுக்கலாம் என்று தீர்மானிக்க வேண்டும். அவர்கள் ஜெபத்தோடு தீர்மானம் செய்ய வேண்டும். நம்மிடம் கொடுப்பதற்கான வாஞ்சை இருக்குமானால் தேவன் அதற்கான வழியை நமக்கு திறந்தருளுவார். இதன் மூலமாக தேவன் நம்மிடையே எப்படி அற்புதமாக செயல்படுகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் தான் பவுல், அன்றியும் சகோதரரே, மக்கெதோனியா நாட்டு சபைகளுக்கு தேவன் அளித்த கிருபையை உங்களுக்கு அறிவிக்கிறோம் என்று இந்த அதிகாரத்தை ஆரம்பிக்கிறார். கிருபை என்பது தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதமாகும். நாம் தேவனுக்கென்று கொடுப்பதன் மூலம் அவருடைய கிருபையை நம் வாழ்க்கையில் உணர்ந்து கொள்ள முடியும். பவுல் பிலிப்பிய மக்களின் கொடுத்தலில் இன்னும் ஒரு நல்ல காரியத்தையும் கூறுகிறார். பிலிப்பியர் சமநிலை இருக்கும்படியாகவே கொடுத்தனர். ஒரு மனிதன் மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரமுடையவர்களாயிருந்தும் தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்துவமாய் கொடுப்பார்களேயானால் தேவன் அவன் மேல் பிரியமாயிருக்கிறார். அவர் ஒரு கோடீஸ்வரன் கொடுத்த 1000 ரூபாயை விட ஏழை விதவை போட்ட 2 காசை அதிகமாக எண்ணுகிறார். தன்னுடைய ஏழ்மை நிலையிலும் அந்த ஏழை விதவை கொடுத்தபடினாலே தேவன் அவளுக்கு அதிகமான கிருபை அளித்தார். ஆதலால் பவுல் கொடுத்தலில் சமநிலை இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். மற்றவர்களுக்கு சகாயமும் உங்களுக்கு வருத்தமும் உண்டாகும்படியல்ல, உன்னிடம் இருப்பதில் தேவனுக்கு மனப்பூர்வமாய் கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறார்.
பழைய ஏற்பாட்டில் தசமபாகத்தை பற்றி தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. தசமபாகம் என்பது ஒரு மனிதனின் மொத்த வருமானத்தின் 10ல் 1 பங்காகும். 10ல் 1 பங்கை, அதாவது 10,000 ரூபாய் ஒருவருக்கு வருமானம் இருக்குமானால் 1000 ரூபாய் தேவனுக்கென்று கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கவில்லை என்றால் அவன் தேவனை வஞ்சிக்கிறவனாயிருப்பான் என்று பழைய ஏற்பாட்டிலுள்ள மல்கியா புத்தகம் கூறுகிறது. தசம பாகத்தை தவிர அதற்கு மேற்கொண்டு கொடுப்பது காணிக்கையாகும். ஆனால் பழைய ஏற்பாட்டு தேவ ஜனங்கள் காணிக்கைக்கும் மேலாக தேவனுக்கென்று கொடுத்து தியாகம் பண்ணினார்கள். 2 கொரிந்தியர் 24ஆம் அதிகாரத்தில் தாவீது ராஜா அர்னாவை பார்த்து, அப்படியல்ல, நான் இலவசமாய் வாங்கி என் தேவனாகிய கர்த்தருக்கு பலிகளை செலுத்தாமல் அதற்கான விலைக்கிரயத்தை செலுத்துவேன் என்கிறார். 10 லட்சம் வருமானமுள்ள ஒரு மனிதனும் 5000 ரூபாய் வருமானமுள்ள ஒரு மனிதனும் தசமபாகம் செலுத்துகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். 10 லட்சம் உள்ள மனிதனுக்கு மீதம் 9 லட்சம் இருக்குமல்லவா? அதை வைத்துக்கொண்டு அவர் சம்பூர்ணமாய் வாழலாம். பழைய ஏற்பாட்டு வழக்கத்தின்படி 9 லட்சமுடைய மனிதன் தன்னுடைய தசமபாகம் போக அதிக காணிக்கைகளையும் தகன பலிகளையும் செலுத்த வேண்டும். அதாவது தன்னுடைய வாழ்க்கைக்கு அவசிய தேவையானது போக மீதமுள்ள பணத்தை காணிக்கையாகவும் பலியாகவும் கொடுக்க வேண்டும். இதுதான் பழைய ஏற்பாட்டு காலத்து வழக்கம். புதிய ஏற்பாடு கூறுகிறது என்னவென்றால், நமக்கு உண்டாயிருக்கிறது எல்லாம் தேவனுக்கு சொந்தமானவைகள். தேவன் நமக்கு கொடுத்ததை குறித்து அவர் வரும் நாளில் கணக்கு ஒப்புவிக்கும் பொறுப்பாளராகத்தான் இருக்கிறோம் என்று கூறுகிறது. பொறுப்பாளராகிய நாம் இடையிலே நம்முடைய பொறுப்பிலிருந்து தவறிவிடக்கூடாது. ஏனென்றால் ஒரு நாளிலே தேவன் நம்மிடம் அவர் ஒப்புவித்ததை குறித்து கணக்கு கேட்கிறவராயிருக்கிறார். தேவன் நம்மிடம் கணக்கு கேட்கும்போது உன்னிடம் எவ்வளவு இருந்தது என்று கேட்காமல், ஏன் நீ உனக்கென்று இவ்வளவு அதிகமாக வைத்துக் கொண்டாய், நீ தேவனுடைய மகிமைக்காக எவ்வளவு செலவழித்தாய் என்று கேட்பார். ஆதலால் நாம் தசமபாகம், காணிக்கை போன்ற விஷயங்களில் மிகவும் எச்சரிக்கை உள்ளவர்களாயிருக்க வேண்டும். பிலிப்பிய மக்களிடையே இருந்த சமநிலை பிரமாணத்தை பவுல் கொரிந்திய மக்களுக்கு தெளிவாக கூறுகிறார். ஒருவனுக்கு மன விருப்பம் இருந்தால் அவனுக்கு இல்லாததின்படியல்ல, அவனுக்கு உள்ளதின்படியே அங்கீகரிக்கப்படும். சமநிலை பிரமாணத்தின்படியே உங்களுடைய செல்வம் மற்றவர்களுடைய வறுமைக்கு உதவுவதாக என்று பவுல் கூறுகிறார். கடமைக்காக அதிகம் கொடுத்த மனிதனை விட தன்னுடைய குறைவிலிருந்து மனப்பூர்வமாய் கொடுத்த ஏழை விதவையின் 2 காசை தேவன் அதிகமாக எண்ணுகிறார் என்றால், தேவனுக்கு சொந்தமானதை அதிக அளவு தேவனுக்கென்று நாம் கொடுக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார் என்பதை அறிய முடிகிறதல்லவா? போதகர் ஒருவர் ஒரு சிறிய தேவாலயத்தை கட்டி கொண்டிருந்தார். ஒரு சனிக்கிழமை இரவு வாலிபன் ஒருவன் போதகரிடம் வந்து அழகான துப்பாக்கியை கொடுத்து, இதில் கிடைக்கும் பணத்தை ஆலய கட்டுமான பணிக்காக உபயோகப்படுத்துங்கள் என்று கூறி விரைவாக சென்று விட்டான்.
போதகரும் இதை பெற்றுக்கொள்ளாமல் இருக்க எனக்கு உரிமை இல்லை, ஏனென்றால் வாலிபன் இதை தேவனுக்கு கொடுத்தலான் என்று நினைத்தார். மறுநாள் போதகர் அந்த துப்பாக்கியை துப்பாக்கி செய்யும் ஒருவரிடம் கொண்டு சென்று, இதற்கு எவ்வளவு பணம் கொடுப்பாய் என்று கேட்டார். அந்த துப்பாக்கி பறவைகளை சுட பயன்படுத்தப்படக்கூடியது. அந்த மனிதன் துப்பாக்கியை கூர்ந்து கவனித்துவிட்டு போதகரிடம், ஒரு மனிதனிடம் உள்ள அருமையான பொக்கிஷத்தை பெருமளவிற்கு நீங்கள் என்னதான் செய்தி கொடுக்கிறீர்கள் என்று கேட்டார். மறுவாரத்தில் போதகர் ஒரு ஆலயத்திற்கு ஆண்கள் கூட்டம் நடத்த சென்றிருந்தார். அங்கு போதகர் அமர்ந்திருந்தவர்களிடம், என்னிடம் என்ன செய்தி எதிர்பார்க்கிறீர்கள் என்று கேட்டார். ஒருவர் அந்த துப்பாக்கியை வாலிபனிடமிருந்து பெற்ற சம்பவத்தை எங்களுக்கு கூறுங்கள் என்றார். அவர் வேறு யாருமல்ல, துப்பாக்கியை செய்யும் அவர்தான். பின்னர் அந்த வாலிபன் தேவனுக்கென்று தனக்கு அருமையானதை கொடுத்த சம்பவத்தை போதகர் விளக்கினார். இந்த குறிப்பிட்ட திருச்சபை மக்கள் பலர் தங்கள் பணி நிமித்தமாக வேறு இடங்களுக்கு சென்றிருந்தனர். ஆகவே அவர்கள் ஆலயத்தை தங்களுக்கு வசதியாக வேறு பட்டணத்தில் கட்ட வேண்டும் என்று ஆலய நிர்வாகத்தை கேட்டிருந்தனர். ஆனால் பணம் படைத்த சிலரோ தங்கள் லாபத்தை கருதி திருச்சபையில் அங்கத்தினர்களே இல்லாமற் போனாலும் ஆலயம் இங்கேதான் செயல்படும் என்று கூறினர். ஆனால் போதகரின் செய்திக்கு பின்னர் அவர்கள் ஆலயத்தை அங்கத்தினர்கள் பயன்பெறும்படி வேறு இடத்திற்கு மாற்ற முடிவெடுத்தனர். பாருங்கள், ஒரு சிறிய துப்பாக்கியை ஒருவன் தியாகம் செய்ததன் மூலமாக இரு சபைகள் கட்டப்பட்டன. பல லட்சங்களை காட்டிலும் அர்ப்பணிப்போடு கூடிய ஒரு சிறிய அன்பளிப்பின் மூலம் தேவன் பெரிய காரியங்களை செய்கிறார். பவுல் ஒருவனுக்கு மன விருப்பம் இருந்தால் அவனிடம் உள்ளதிலிருந்து கொடுக்க கட்டளையிடுகிறார். இதனால் தேவன் திருச்சபையில் சமநிலையை கட்டளையிடுவார். மற்றவர்களுக்கு சகாயமும் உங்களுக்கு வருத்தமும் உண்டாகும்படியல்ல, சமநிலை இருக்கும்படியாகவே சொல்கிறேன் என்கிறார். அன்பானவர்களே, நமக்கு உண்டாயிருப்பவை எல்லாம் தேவனுக்கு சொந்தமானவைகள் என்று நாம் அறிந்திருக்கிறோமா? தேவனுடைய ஊழியத்திற்கென்று உற்சாகமாய் கொடுக்கிறோமா? நாம் தியாக மனப்பான்மையுடன் மனப்பூர்வமாய் கொடுக்கிறோமா? நம்மிடம் அதிகமாக இல்லாவிட்டாலும் இருப்பதில் உண்மையாக இருக்கிறோமா? அப்படி இருந்தால் நிச்சயமாக தேவன் நமக்கு கொடுத்த வாக்கின்படி நம்மை ஆசீர்வதிப்பார்.
அன்பானவர்களே, முழு வேதாகமத்தையும் முறைப்படி கற்றுக்கொள்ள வேத பாடசாலை நிகழ்ச்சி உங்களுக்கு உதவுகிறது என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.